ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தேவதையா சூனியக்காரியா? ஒரு நாட்டுல ரெண்டு அரசர்களுக்கு இடையில கடுமையான போர் நடக்குது. அந்த போர்ல அந்த ஜெயிச்ச மன்னன் வந்து தோத்த மன்னன் கிட்ட சொல்றான், நான் உன்னிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லிட்ட அப்படின்னா உன்னோட நாடு உனக்கே, நீயே மறுபடியும் அரசரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஒரு பெண்ணின் ஆழ் மனதில் தோன்றும் எண்ணம் என்ன? இந்த கேள்விய அந்த ஜெயிச்ச மன்னன் கிட்ட அவனோட காதலி கேட்ட கேள்வி. இந்த கேள்விக்கு சரியான விடை சொன்னாதான் உனக்கும் எனக்கும் திருமணம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டான். உடனே இந்த தோத்த மன்னன் எப்படியாவது விடை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு நிறைய பேத்துக்கிட்ட கேட்கிறான். யாருக்குமே விடை தெரியல. அப்ப அந்த ஊர்ல இருந்த ஒரு வயதானவர் சொல்றாரு, இந்த காட்டுக்குள்ள ஒரு சூனியக்கார கிழவி இருக்கிறா, அந்த கிழவி கிட்ட கேட்ட அப்படின்னா இந்த கேள்விக்கான விடை கிடைக்கும், நீயும் அரசராயிரலாம் அப்படின்னு சொல்லி. உடனே அந்த தோத்து போன அரசன் வந்து அந்த காட்டுக்குள்ள போய் அந்த சூனியக்காரிய பார்த்து இந்த கேள்வியை வந்து கேட்கிறான். அதுக்கு அந்த சூனியக்கார கிழவி வந்து கேட்டுட்டு, எனக்கு வந்து இந்த கேள்விக்கான பதில் தெரியும், இந்த பதிலை நான் சொன்னேன் அப்படின்னா நீ நாட்டுக்கு உன்னோட நாட்டுக்கு நீ அரசராயிடுவ, அந்த ஜெயிச்சவன் வந்து காதலிய திருமணம் செஞ்சுக்குவா, உங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லது நடக்கும், இந்த பதில் சொல்றதுனால எனக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். உடனே அந்த தோத்து போன அரசன் சொல்றான், நீ கேட்ட எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி தர்றேன், உனக்கு என்ன வேணும்னாலும் நீ என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி. உடனே அந்த சூனியக்காரி கிழவி வந்து இந்த கேள்விக்கான விடை சொல்றா. தான் சம்பந்தப்பட்ட முடிவுகளை ஒரு பெண் தானே எடுக்க வேண்டும் என்பதுதான் அவளோட ஆழ் மனதில் தோன்றும் எண்ணம் அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த பதில வந்து அந்த ஜெயிச்ச அரசன் கிட்ட இவன் சொல்றான். உடனே இவனோட நாடு இவனுக்கு திரும்ப கிடைக்குது, இவன் அரசனும் ஆயிட்டான். அந்த ஜெயிச்ச அரசனுக்கு அவனோட காதலி வந்து மனைவியா கிடைக்கிறா. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. அப்ப அந்த தோத்து போன அரசன் வந்து தன் நாட்டை கைப்பற்றதுக்கு அப்புறமா அந்த சூனியக்காரியை வந்து பாக்குறான். நீ வந்து உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் அதை நிறைவேற்றுறேன்னு. உடனே அந்த சூனியக்கார கிழவி வந்து அழகிய தேவதையா அவன் முன்னாடி உருவாகி, நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. உடனே இவனும் அவனோட அழகுல மயங்கி சரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். அப்ப அந்த ஒரு சூ சூனியக்கார கிழவி வந்து ஒரு நிபந்தனை வைக்கிறா. எனக்கு வந்து இரண்டு உருவமைப்பு இருக்கு, நான் அரண்மனைக்குள்ள இருக்கும்போது கிழவியா இருந்தனா, சூனியக்கார கிழவியா இருந்தேன்னா உன்னோட வெளியில வரும்போது தேவதையா காட்சி அளிப்பேன். இல்ல உன்னோட வெளியில வரும்போது நான் சூனியக்கார கிழவியா இருக்கணும் அப்படின்னா நான் அரண்மனைக்குள்ள அழகிய தேவதையா இருப்பேன். நான் எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு நீ முடிவு எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு அந்த தோத்து போன அரசன் சொல்றான், இது வந்து நீ சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அதனால இதற்கான முடிவை நீ தான் எடுக்கணும், நீ முடிவெடுத்து சொல்லு, எந்த இடத்துல நீ தேவதையா இருக்கணும், எந்த இடத்துல சூனியக்காரியா இருக்க போறங்கிறத நீ முடிவெடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லி. உடனே அந்த சூனியக்காரி இவனோட சாமர்த்தியத்தையும் இவனோட திறமையையும் தானே முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பெண்ணுக்கான சுதந்திரத்தையும் கொடுத்தனால நான் எல்லா இடத்துலையும் ஒரு அழகிய தேவதையாவே உன்னோட கண்ணுக்கு காட்சியளிக்கிறேன்னு சொல்லி சொல்றா. இதுதாங்க இன்னைக்கான கதை. இது போலதான் எல்லா பெண்களும் அவங்க சம்பந்தப்பட்ட முடிவுகள் எல்லாத்தையும் அவங்களே உள்ளார்ந்து எடுக்கணும்னு நினைச்சுதான் எல்லா பெண்களும் ஆசைப்படுவாங்க. அந்த சுதந்திரத்தை ஒரு பெண்ணுக்கு கொடுத்தாலே போதும், ஒரு பெண் வந்து எந்த இடத்துலையும் தேவதையாவே எல்லாருடைய கண்ணுக்கும் காட்சியளிப்பாள். ஒரு பெண் வந்து பூவா இருக்கணுமா புயலா மாறணுமா அப்படிங்கிறது வந்து எதிரில் நிற்கும் நபரை பொறுத்து தான் இருக்கிறது. ஓகே, இன்னைக்கான இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.